ஐயோ, இவ்வளோ ரத்தம் வருதே, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் வாங்க. நிலத்தை அபகரிக்க முயன்ற கும்பல், அப்பாவி குடும்பம் மீது கொலைவெறி தாக்குதல்.
ரொம்ப கொடூரமான தாக்குதல். ஒரு மனுஷனை செத்து போ செத்து போன்னு சொல்லி நீ உயிரோடே நீ இருக்கக்கூடாதுன்னு மாதிரி கொலவெறி தாக்குதல் பண்ணிட்டாங்க எங்கள் மேலே.
நடுரோட்டில் கதறிய பெண்கள். கன்னியாகுமரி திகில். கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடைக்கு அருகே அமைந்துள்ளது வேங்காடு கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் தேவராஜ். அறுபத்தி ஏழு வயதான இவருக்கு தான் வசிக்கும் பகுதியில் சொந்தமாக இருபத்தைந்து சென்ட் நிலம் உள்ளது. இந்த நிலத்திற்கு அருகில் குமார் என்பவர் வசித்து வருகிறார். இந்நிலையில் தேவராஜின் நிலத்தை அபகரிக்க நினைத்த குமார் ஆளில்லாத நேரம் பார்த்து தேவராஜின் இருபத்தைந்து சென்ட் நிலத்தில் இருந்து இரண்டு சென்ட் நிலத்தை அபகரித்து காம்பவுண்ட் சுவர் கட்டும் முயற்சிகளை மேற்கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. அப்போது இதை தெரிந்து கொண்ட தேவராஜ் குமாரிடம் இது குறித்து கேட்டு வந்துள்ளார். இதனால் இரு தரப்பினர் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட தேவராஜ் சம்பவம் குறித்து புதுக்கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது குறித்து விசாரித்து வந்தனர். இருந்தபோதிலும் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத குமார் தரப்பு பிரச்சனைக்குரிய அந்த நிலத்தில் பத்து பேர் கொண்ட கும்பல் மீண்டும் காம்பவுண்ட் சுவர் அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் இந்த விவகாரத்தில் காவல்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சொல்லப்படுகிறது. இதனிடையே அவர்கள் தேவராஜ் நிலத்தில் காம்பவுண்ட் அமைத்து கொண்டிருந்த போது அதனை பார்த்த தேவராஜ் மற்றும் அவரது மகன் ரீஜு லிவின்ச் ஆகியோர் அந்த கும்பலை தட்டி கேட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த உருட்டு கட்டைகளால் ரிஜு லிவின்ஸை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் தலையில் பலத்த காயமடைந்த ரிஜு லிவின்ஸை அவர்கள் அங்கிருந்து ஓட ஓட விரட்டி அடித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு ஓடி வந்த உறவினர்கள் ரிஜு ரத்தம் வந்தபடி நிற்பதை பார்த்து அவர்கள் கண்ணீர் விட்டு கதறினர். இதனால் அந்த இடம் முழுக்க பரபரப்பான சூழல் நிலவியது. அதே நேரம் காப்பிக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் அஸ்வின் நேசமணி, முப்பத்தி நான்கு வயதான இவர் ரிஜு மைத்துனர். இவர் தனது மகனின் ஞானஸ்தான நிகழ்வுக்கு தேவராஜ் குடும்பத்தை அழைப்பு விடுக்க வந்துள்ளார். அப்போது அவர்கள் தாக்கப்படுவதை தெரிந்து கொண்டு அஸ்வின் அந்த கும்பலை தடுக்க முயற்சித்துள்ளார். ஆனால் அந்த கும்பல் தடுக்க வந்த அஸ்வினையும் சரமாரியாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டது.
இந்நிலையில் இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த ரிஜு மற்றும் அஸ்வின் நேசமணி ஆகியோர் மார்த்தாண்டம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அங்குள்ள அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரம் தேவராஜ் குடும்பத்தை தாக்கிவிட்டு தலைமறைவான குமார், மெலின், நிஷாந்த் உட்பட பதினோரு பேரை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். தற்போது தேவராஜ் குடும்பத்தை நடுரோட்டில் வைத்து சரமாரியாக தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பதைபதைப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போது ஒரு ரெண்டு நாளாகவே எங்கள் சொத்தை அபகரிக்கிறதுக்காக குமாருங்கிறவர் செயல்பட்டுட்டு இருந்தார். நேற்றைக்கு காலைல ஒரு பத்து மணி ஆகும்போது ஒரு ஐம்பது பேர் கொண்ட குண்டர்களை வச்சு எங்கள் ப்ராப்பர்ட்டியில் பில்டிங் கட்டுறது, காம்பவுண்டு கட்டுறதுக்காக முற்பட்டாங்க. ஸோ அது நேரமாக ஒரு தகராறு ஆனனாலன்னா போலீஸ் ஸ்டேஷனில் வந்தனால அவங்க நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அப்போ அப்போ போலீஸ் ஸ்டேஷன் தான் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. சாயங்காலம் நேரம் என்ன ஆச்சுன்னா, எதர்ச்சியாக அந்த பக்கம் போனப்போ நாங்கள் எங்களை வழிமறித்து எங்கள்கிட்ட ஒரு தாக்குதல் ஈடுபட்டாங்க. அப்போ அந்த வழியில் என்ன அடிச்சிட்டு இருந்தப்போ எதர்ச்சியாக அந்த பக்கம் வந்த என்ன மச்சான், அவர் சென்னை செட்டில்டு, அவங்களோட குழந்தையோட ஞானஸ்தானத்துக்காக இன்வைட் பண்ண வந்திருந்தார். அந்த டைமில் அவர் வண்டியில் வந்தப்போ ஏதோ ஆக்சிடென்ட்டோன்னு வண்டியை ஸ்லோ பண்ண டைமு அவரோட வண்டியை வழிமறித்து அவரை வெளியே இறங்க சொல்லிட்டு அவரை கொலவெறி தாக்குதல் பண்ணியிருக்காங்க. என்ன தாக்குனதில் என்ன மூக்கில் எல்லாம் அடி, கம்பியை வச்செல்லாம் தாக்குனதில் மூக்கில் அடிபட்டு அவருக்கு மண்டையில் ஒரு நாலு அஞ்சு பேராட்டும் கட்டையெல்லாம் எடுத்து அடித்து அவர் மண்டையிலெல்லாம் பயங்கர பலத்த காயம், மண்டை கையெல்லாம் ஃப்ராக்சர் ஆகிருக்கு. இது ரொம்ப கொடூரமான தாக்குதல். ஒரு மனுஷனை செத்து போ செத்து போன்னு சொல்லி நீ உயிரோடய நீ இருக்கக்கூடாதுன்னு மாதிரி கொலவெறி தாக்குதல் பண்ணிட்டாங்க எங்கள் மேலே. இப்போ போலீஸ் இதில் நம்ம நேற்றுக்கு ஈவினிங் தெரிவிச்சிருந்தோம். நமக்கு வந்துட்டு இப்போது ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு போயிருக்காங்க கம்ப்ளைண்ட்டு.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.